வெறுப்பு பேச்சு தொடர்பாக முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான வழக்குகள் தொடர்பாக நீதிபதி எச்சரிக்கை விடுத்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் பொன்முடிக்கு எதிரான வழக்கு குறித்து ஒரு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். பெண்கள் குறித்தும் சைவ மற்றும் வைணவ சமயங்கள் குறித்தும் முன்னாள் அமைச்சர் பொன்முடி சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவித்திருந்தார். முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் இந்த பேச்சு வெறுப்பு பேச்சு வரம்புக்குள் வருவதால் உச்ச நீதிமன்ற உத்தரவின்படி அவருக்கு எதிராக காவல்துறை நடவடிக்கை எடுக்காததை சுட்டிக்காட்டி தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் பதிவுத்துறைக்கு உத்தரவிட்டிருந்தார். இதன்படி பொன்முடிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க கோரி தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுக்கப்பட்ட வழக்கு நீதிபதி வேல்முருகன் முன்பாக விசாரணைக்காக வந்தது. அப்போது தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் ஆஜராகி பொன்முடியின் பேச்சு தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாத நேரத்தில் தாமாக முன்வந்து வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் பின் பொன்முடிக்கு எதிராக மூன்று காவல் நிலையங்களில் அளிக்கப்பட்ட புகார்கள் மீது விசாரணை நடத்தியதில் அவரது பேச்சு வெறுப்பு பேச்சு வரம்பில் வராது என கூறி அந்த புகார்கள் முடித்து வைக்கப்பட்டது என்று தமிழக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு தமிழகம் முழுவதும் நூத்தி பனிரெண்டு புகார்கள் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றின் மீது புலன் விசாரணை நிலுவையில் உள்ளது. அறுபது ஆண்டுகளுக்கு முன் நடந்த நிகழ்ச்சியை தான் பொன்முடி குறிப்பிட்டு பேசினார் என்று அரசு தலைமை வழக்கறிஞர் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து முன்னாள் அமைச்சருக்கு எதிரான புகார்கள் மீது காவல்துறையினர் புலன் விசாரணை செய்ய தயங்கினால் விசாரணை சிபிஐக்கு மாற்றப்படும் என எச்சரித்த நீதிபதி, பேசுவதற்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும் போது ஒரு அமைச்சராக பதவி வகித்தவர் ஏன் இது போல பேச வேண்டும் என்ற ஒரு கேள்வியும் முன்வைத்திருந்தார். அமைச்சராக இருந்தவர் என்ன சொல்கிறோம் என்பதை புரிந்து பேச வேண்டும் எனவும் கருத்து சுதந்திரத்தில் கூட நியாயமான கட்டுப்பாடுகள் உள்ளதாகவும் ஐம்பது ஆண்டுகள் முன் நடந்த நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கலாம் என கூறிய நீதிபதி வேல்முருகன் வழக்கின் விசாரணையை ஜூலை எட்டாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.